Sadgurunath Maharaj Ki Jai. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் அடியனுக்கு தன்வந்திரியாக வைத்தியநாத சுவாமியாக பலமுறை அருள் கடாட்சம் செய்துள்ளார்கள். எனக்கு 3 குழந்தைகள், 2 பெண்கள், ஒரு பையன். எனது இரண்டாவது பெண்ணை பம்பாயிலே திருமணம் செய்து கொடுத்தேன். திருமணம் சிறப்பாக, சீரும் சிறப்பாக நல்லபடியாக நடந்தது. திருமணத்திற்கு பிறகு கொஞ்சம் அசௌகரியங்கள் சம்பந்தி வீட்டிலே நடந்தது. அதனால் அவளுக்கு ஆகாரம் கிடைப்பது கூட சில காலகட்டங்களிலே சிறிது கஷ்டமாக இருந்தது. குழந்தைகள் 6 மாதம் கழித்து என்னை பார்ப்பதற்கு சென்னை வந்தாள். அவளை பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 60% அவருடைய வெயிட்டு கம்மியாக போய் ஒரு ஈர்க்குச்சி மாதிரி ரொம்ப கஷ்டம், பார்ப்பதற்கே ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவள் சமாதானம் சொல்லி அனுப்பி வைத்து பிறகு கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் வந்தாள். வரும்பொழுது அவள் முதல் குழந்தையை கேரியிங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால், வயிற்றில் குழந்தை, அதோடு இங்கே வந்திருந்தா. வந்தவளை செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போனேன் டாக்டர்கிட்ட. டாக்டர் லக்ஷ்மி செக்கப் பண்ணி பார்த்துட்டு, வயத்தில் ஏதோ ஒரு சிறு கட்டி இருக்கிற போல இருக்குது, உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட ஒன்று கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னா. நான் டாக்டர் ஆறுமுகத்துக்கிட்ட அவளை கூட்டிகிட்டு வந்து செக்கப் பண்ணோடனே அவர் அங்கேயே ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தார். இன்ட்ரெஸ்டிங்னு ஒரு சின்ன கட்டி இருக்குது, க்ரோத் இருக்குது. அதை வந்து நம்ம எம்எம் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் இருக்கார், அவருக்கு ரெக்கமெண்டேஷன் எழுதி கொடுத்தார். எழுதி கொடுத்து ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு அனுப்பி வைத்தார். அங்கே சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே போய் எக்ஸ்ரே, அதற்கான எல்லா விதமான டெஸ்ட்டுகளும் செய்யப்பட்டது. நான் செய்யும் பொழுதெல்லாம் நான் பகவானை நினைத்து கொண்டு அவர் நாமத்தையே சொல்லிக்கொண்டு இருப்பேன். டெஸ்டெல்லாம் முடிஞ்சு சனிக்கிழமை நைட்டு வந்தால், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிற்றுக்கிழமை, இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ப்ரேயர் என்பது அது 3வது ப்ரேயர். அப்போது நடுவு சிறிது நாட்கள் விட்டு போயிருந்தது. டாக்டர் CV Radhakrishnan அவ வீட்டில் திருவான்மியூரில் ஏற்பாடாகிருந்தது. அப்போது அங்கே வந்து ரா கணபதி மகாபெரிவாளை பற்றி புஸ்தகங்கள் எழுதியிருக்கிற ரா கணபதி அண்ணா சுவாமி அங்கே இருந்தால் அவளை போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணேன்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதல்லையே டாக்டர் ஆறுமுகத்தை பார்த்தப்போ, நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, அவளுக்கு இருக்கக்கூடிய வியாதி க்யூரபிள் டிசீஸாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க, பகவான் எல்லாம் பார்த்துப்பார், தைரியமாக போங்கன்னார். நானும் அந்த திருவான்மியூர் வீட்டு முதல் ப்ரேயர் ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயரை கலந்துக்கிறது போய் உட்காந்துட்டு பகவான்கிட்ட அதுதான் முதல் முதல் சங்கல்பம், பகவான்கிட்ட கேட்டு கூட்டு பிரார்த்தனை பண்ணுறது. அன்றைக்கு ரா கணபதி சார் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அங்கே வீட்டில் ப்ரேயர் நடந்தது. அந்த ப்ரேயரில் பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகளிடம் என் மகளுக்கு இந்த வியாதி குணப்படுத்த வேண்டும், க்யூரபிள் டிசீஸாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நாமா சொன்னேன். பார்த்துட்டு தான் நாமா சொல்ல முடியும். வெறுமனே உட்காந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கூட்டு பிரார்த்தனை முடிந்து பிரசாதமெல்லாம் கொடுத்து விட்டு அவளுக்கும் கொஞ்சம் பிரசாதம் கொண்டு வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் திங்கள், செவ்வாய், புதன்கிழமை அன்று பம்பாயிலேருந்து அதனுடைய பயாப்சி ரிசல்ட்டு வந்து டாக்டர் ஆறுமுகத்துக்கு கையில் கிடச்சிது. அந்த ரிசல்ட்டில் இது டியூபர்குலோசிஸ் not cancer அப்படின்னு கண்டது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு கூட்டு பிரார்த்தனையில் ஒரு வியாதி, அக்யூட் ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய வியாதி தணிக்கை செய்து அது ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி வைத்தியநாத சுவாமியா ஒரு தன்வந்திரி மூர்த்தியா இருந்து நடத்தி கொடுத்தார் அவர். அது வந்து கூட்டு பிரார்த்தனையால் பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் செய்த வினோதங்கள் இன்னும் பல நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு ஏற்பட்ட சுய அனுபவம் இதை வந்து நான் அனுபவித்து ஆனந்தப்பட்டது மாதிரி ஓரொரு தகப்பனாரும் ஓரொரு அண்ணாக்களும் ஓரொரு கணவன்மார்களுக்கும் கிடைக்கும். ஆனால் தேவை நமக்கு ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்பிக்கையோடு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பிரார்த்தனை பண்ணி வந்ததுக்கப்புறம் எனக்கும் ஒரு கவலை, அவள் வயிற்றுலேயோ குழந்தை இருக்குது, சுகப்பிரசவம் ஆகணும், அந்த கட்டியும் கரையணும், என்ன பண்ணுறதுன்னு டாக்டர் ஆரம்பத்தில் கேட்டோன்னே, அதான் ஒன்றும் இல்லை சார், சிம்பிள் மருந்து, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் நடக்கும், நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ஆறுமுகத்தினுடைய கேரில் அவளை பார்த்துக்கிட்டேன். டாக்டர் லக்ஷ்மியுடைய கேரில் அவளுடைய ப்ரெக்னென்சி டயத்தை பார்த்துக்கிட்டோம். இப்படியா இருந்து அவளுக்கு சுகப்பிரசவம் ஆச்சு. குழந்தை ஈஷான்னு பேர் கொடுத்தோம். ஏன்னா ஈஸ்வரனுடைய குழந்தைங்கிறனால அவனுக்கு ஈசானுங்கிற பேரை வைத்து பகவானுடைய நாமத்தினால அவன் காப்பாற்றப்பட்டான். பகவான் நாமத்தினால அவள் காப்பாற்றப்பட்டாள். அதனால் அந்த குடும்பத்தில் ஒரு அமைதி, ஆனந்தம், சந்தோஷம் எல்லாம் உண்டாச்சு. இது வந்து தன்வந்திரியாக இருந்து பகவான் ஒரு தன்வந்திரி ரூபமாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரிய அமிர்த கலசகஸ்தாய சர்வாமிர்த நாசனாய திரைலோக்கிய நாதாய ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம, ஓம் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சுவாமியே நம, ஓம் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சுவாமியே நம என்று சொல்லி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Gururaya. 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 Sadgurunath Maharaj Ki Jai.